السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. நம்மை எல்லாம் முஃமினாக முஸ்லீமாக பிறக்கச் செய்து, அதிலும் குறிப்பாக முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினாக ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மேலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற விளக்கத்தை அறிவதற்காக ஒரு காமிலான ஷேக்மார் கரத்தை பிரிக்கச் செய்திருக்கின்றான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா ஏழு விஷயத்தை நம்புவதற்கு அல்லாஹ் தாலா கடமையாக்கி இருக்கின்றான். அதாவது அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வது, நபிமார்களை கொண்டு ஈமான் கொள்வது, மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்வது என்பதை போல இந்த ஏழு விஷயங்களை நம்பிட்டு இதில் ஆறாவது விஷயத்தை, இந்த ஆறு விஷயத்தை நம்பி வைத்து இதில் ஆறு விஷயத்தை நான் நம்புகிறேன், ஆனால் ஒன்றை மட்டும் நம்ப மாட்டேன் என்று சொல்லிட்டு சொன்னால் அவன் முழுக முழுமையாக ஈமான் கொள்ள மாட்டான். அப்படியாப்பட்ட அந்த ஏழாவது விஷயத்தில் தான், அப்படியாப்பட்ட அந்த ஏழு ஏழு விஷயங்களில் ஒரு விஷயம்தான் யௌமுல் கியாமா, கியாமத்து நாள் கொண்டு கியாமத்து நாளை கொண்டு ஈமான் கொள்வது. அந்த அந்த அப்படியாப்பட்ட அந்த கியாமத்து நாள் இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இது அபு அபு ஹுரைரா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், வஇசு அனா வஸாஅத கஹத கஹதைன், நானும் கியாமத்து நாளும் இந்த இரு விரல்கள் எப்படி சேருமோ அதே போன்று நான் இருக்கின்றோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த இரு விரல்கள் சேருவதில்லை, அது வந்துட்டு கியாமத்து நாளும் நானும் ரொம்ப நெருங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இத இதில் இரண்டு விஷயங்கள் சரி பெறுகிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாக இந்த உலகத்திற்கு வந்தது முதலாவது கியாமத்து நாள் அடையாளம். இரண்டாவது, இந்த உம்மத்தினர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை முஹம்மதியா அவங்களுக்கு வந்துட்டு கியாமத்து நாள் நெருங்கி விட்டது. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, நானும் கியாமத்து நாள் இப்படி இருக்கிறோம் என்று சொன்னாங்களே, அது வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொருள் அதிகமாவது, அதாவது அஹ் பொருள் வந்துட்டு இப்ப நம்மளாம் சதக்கா செய்யறாங்கல்ல, இப்ப பணக்காரங்க அவங்களாம் சதக்கா செய்யறாங்க. இப்ப வந்துட்டு அப்ப அந்த காலத்துல இப்போ வருங்காலத்துல சதக்கா செய்வாங்களாம். எப்படின்னா இப்ப சதக்கா கொடுக்கணும்னா அவங்க சொல்லுவாங்களாம், லா ஹா லா ஹாஜருலி, எனக்கு தேவையில்லை, பி ஹாதல் ஹாதல் மாலி, இந்த பொருள்களை கொண்டு எனக்கு தேவையே இல்லை, எதுக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி பேசுவாங்களாம். அடுத்ததாக த அடுத்து த தன் நபி என்று சொல்லிப்பது, பொய் உரைப்பது. ரசூலுல்லாஹி கூறுகிறார்கள், லா தகூமு சாஅத், கியாமத் நாள் நிகழாது, ஹத்தா எதுவரை என்றால் எபுவசு தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன், தஜ்ஜால் வருவதை த- தஜ்ஜால் அனுப்புவதை வரை இன்னும் கஸ்ஸாபு க- கஸ்ஸாபூன இன்னும் அஹ், பொய் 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 உரைப்பார்கள், அவர்களும் வர வர வராது வரை கியாமத் நாள் வராது அப்படின்றாங்க. வ- கஸ்ஸாபுனா என்ன அப்படின்னு சொன்னா, நாதான் நாதா த- நாதா நபி, தன்னியே நபி அப்படின்னு சொல்லிக்கிறது. அதாவது மூ- மூணு இது முப்பது பேர் இருக்காங்க, குறிப்பா மூணு பேர் மட்டும் சொல்றேன். மசை மசை மசையில மத்து கஸ்ஸாப், இவர் வந்துட்டு மசையில மத்து கஸ்ஸாப், இவங்க முசைல மத்து கஸ்ஸாப் முசைல மத்து கஸ்ஸாப் இவங்க வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. நான் வந்துட்டு பாதி ப- பாதி துனியாவை பாத்துக்கிறேன், நீங்க வந்து பாதி துனியாவை பாத்துக்கோங்க என்று சொல்றாங்க. இவங்க நபி கிடையாது, இவங்க நபியா நினைச்சுக்கிறாங்க இவங்க. அது மட்டும் இல்லாம இன்னொருத்தவங்க அல் அஸ்வத்து அஸ்வதுல் அன்சி, மூன்றாவது லத்தி அஹ், தலி தலீஜத்து அஹ், ஹுவை ஹுவைலிது. இவங்க மூணு பேருமே குறிப்பா நபி, நா- நான் தான் நபி, நான் தான் நபி எல்லாருக்கும் சொல்லிட்டு தெரியுறவங்க. அடுத்ததாக நெருப்பு, இதுல ஒரு இதுவும் கியாமத்துல அடையாளம் நண்பர்களே. அதாவது அப்புறம் வந்துட்டு ஹிஜாஸ் ஹிஜாஸ் என்ற ஊரில் நெருப்பு பொரிவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா தகூமு சாஅத், கியாமத் நாள் வராது, ஹத்தா இதுவரை என்றால் தஹ்ருஜு நாரு மின் அருளில் ஹிஜாஸ், ஹிஜாஸ் என்ற இடத்திலிருந்து ஹிஜாஸ் என்ற இடத்திலிருந்து நெருப்பு வெளியாகுவதிலிருந்து த- வரை இந்த கியாமத் நாள் வராது அப்படின்னு கூ- கூறுகிறார்கள் நண்பர்களே. அடுத்ததாக கல்வி குறைக்கப்படும், மடமைத்தன்மை பரவும், மடமை ஃபித்னா வந்துட்டு அதிகமாக பரவும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இது முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ். அனஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்னமின் அஸ்ராத்து சாஅத்தி, நிச்சயமாக கியாமத் நாளுடைய அடையாளமாக இரு- இருக்கிறது. என்குசு இல்மு, இல்மு வந்துட்டு இல்மு ப- குறைந்து விடும். அப்புறம் வதல்ஹர் ஃபித்ன், ஃபித்னாக்கள் வந்துட்டு அஹ், வெளியாகும், ரொம்ப அதிகமாக வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அப்புறம் நேரம், நேரத்தை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எப்படின்னா அந்த நேரம் வந்துட்டு ரசூல் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், திர்மிதி ஷ- ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், இன்னமின் அஸ்ராத் லா தகுமு ஸாஅத்து, லா தக்குமு சாத்து, கியாமத் நாள் நிகழாது. ஹத்தா எதுவரை என்றால் எத்தகாரபுல் ஜமான், காலம் நெருக்கும் நெருக்குமே அப்படியே அதுவரை அது வரையும் கியாமத் நாள் கியாமத் நாள் நிகழாது என்று சொல்றார்கள். எப்படின்னா பத்தக்கூனு ச சனத்து சனத்து அந்த ஒரு வருடம் ஆகிறது கஷஹுர் கஷஹுர் ஒரு மாதம் போல் இருக்கும். அந்த ஒரு மாதம் போல் ஒரு வருடம் வந்துட்டு ஒரு மாதம் போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு வல் வல் ஷஹர் வஷஹர் அந்த மாதம் ஆகிறது கல் ஜுமாஅத்தி கல் கல் ஜுமாஅத்து அந்த ஜும்மா ஒரு வாரம் போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது, ஒரு மாதம் வந்துட்டு ஒரு ஒரு வாரம் போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவதாக கல் ஜுமாஅத்து கல் யௌமின் வல் ஜும் வல் ஜுமாஅத்து கல் யௌமின், ஒரு ஒரு வாரம் ஆகிறது ஒரு நாளை போன்று இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அல் யௌம் ஒரு நாளாகிறது கஸ்ஸாத்து ஒரு மணி நேரம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது இதுவும் வந்துட்டு கியாமத் நாளோட ஒரு ஒரு அடையாளமாக இருக்கிறது நண்பர்களே. அடுத்ததாக கொலை செய்வது, அதிகமாக கொலை செய்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்னமின் அஸ்ராத்து சாஅத்தி, நிச்சயமாக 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 அந்த கியாமத் நாளுடைய அடையாளமாகிறது. எக்ஸூரு ஹரஜ், குற்றம் வெளியாகும், குற்றம் அதிகமாகும். அதற்கு சஹாபாக்கள்லாம் கூறுகிறார்கள், காலு அவர்கள் சஹாபாக்கள் கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ் மா ஹரஜ், ஹரஜ் குற்றம் என்றால் என்ன என்று கூறினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கால கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கத்துல், கொலை அதிகமானதாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக விபச்சாரம், விபச்சாரம் அதிகமாக நிகழும், அதிகமாக வரும். இது வந்துட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிம் ஷரீஃபில் புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், இன்ன மின் அஸ்ராத்தி சாஅத்தி, நிச்சயமாக நிச்சயமாக கியாமத்தில் ஆகிறது எஸ் யஷ்ரபுல் ஹமர, மதுபானங்கள் அதிகமாக குடிப்பவர்களாக இருப்பார்கள். வ யஷ்ரபு ஜினா, அதிகமான ஜினா செய்வர், ஜினா பரவினே இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அடுத்ததாக இதுவும் வந்துட்டு கியாமத் நாள் ஒரு அறிகுறியாக இருக்கிறது நண்பர்களே. அப்புறம் பெண்கள் அதிகமாவது ஆண்கள் குறைவாக இருப்பார்களாம். எப்படி பெண்கள் அதிகமாக இருப்பாங்க, ஆண்கள் குறைவானதாக இருப்பார்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்னமின் அஸ்ராத்து சாஅத்தி எதுகபு ரிஜால், நிச்சயமாக அந்த கியாமத் நாள் ஒரு அறிகுறி ஆகிறது. எதுகபு ரிஜால், ஆண்கள் ஆண்கள் வெளியே ஆண்கள் சென்று விடுவார்கள். எபுகின் நிசா எபகின் நிசா, அந்த பெண்கள் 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 மட்டும் மீதமாக இருப்பார்கள். ஹத்தா எதுவரை என்றால் யகூனு லி ஹம்சைனி ஐம்பது ஹம்சைனி இம்ராத்தன், ஐம்பது ஐம்பது பெண்கள் இருப்பார்கள். கையுமு வாஹிது, ஒரே ஒரு ஆண் மட்டும்தான் இருப்பாங்களாம். எப்படி?
ஐம்பது பெண்மணிகள் இருப்பார்கள், ஆனால் ஒரே ஒரு ஆண் மட்டும்தான் இருப்பாங்க. அது அது வர வரைக்கும் கியாமத் நாள் வராது என்று சொல்றார் சொல்லுகின்றார்கள் நண்பர்களே. இன்னும் செருப்பு இல்லாதவர், ஆடை இல்லாதவர், ஆடு மேய்ப்பவர் அவர்கள்லாம் வந்துட்டு பெரிய பெரிய பங்களா, பெரிய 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 பில்டிங் வைத்து அவங்கெல்லாம் வீடு வீட்டில் இருப்பாங்களா நண்பர்களே. இதுவும் வந்து கியாமத் நாளுடைய அடையாளமாக இருக்கிறது. இன்னும் பெருமை அடிப்பது, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னமின் அஸ்ராத்தி ஸாஅத்தி, நிச்சயமாக நிச்சயமாக கியாமத் நாள் ஒரு அடையாளமாகிறது. ஹத்தா யத யத்பாகியன் நாசு, மக்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் பெருமை அடிப்ப பெருமை அடித்துக் கொள்வார்கள். எங்க ஃபில் மசாஜித், பள்ளிவாசலே ஒருவருக்கு ஒருவர் மக்கள் அனைவரும் பெருமை அடித்துக் கொள்வார்கள். இப்ப இது இது சொன்னது எல்லாமே சிறிய அடையாளம். பெரிய அடையாளம் அப்படின்னு சொன்னா மஹதி அலி இஸ்லாம் அவர்கள் மஹதி அலி இஸ்லாம் அவர்கள் வெளியாகுவது, அதுபோல் தஜ்ஜால் வெளியாகுவது. அவர் தஜ்ஜால் வந்துட்டு நாற்பது நாள்கள் வாழ்வானா. அப்புறம் ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் வருவது, ஈசா அலி இஸ்லாம் தஜ்ஜாலை கொள்வாங்க அது. அப்புறம் யஜூஜ் மஃஜூஜ் அவர்களும் அவங்களும் அந்த கூட்டத்தார்கள் வருவார்கள். சூரியன் மேற்கே உதி உதிக்கிறது, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய அடையாளமாக இருக்கிறது. அப்புறம் தாபத்துல் அருள் தாபத்துல் அருள் என்ற ஒரு மிருகம் அது வந்துட்டு அதுவும் வரும் என்று கூறுகிறார்கள். அப்புறம் புகை, துஹான் என்ற புகை வெளியாகும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் இன்னும் மரணத்தை ஆசைப்படுவார்கள். எப்படி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா தகூமு ஸாஅத், மறுமை நாள் நிகழாது, ஹத்தா எதுவரை என்றால் யமுர்ரு ரஜுல், ஒரு ஆண் கடல் செல்வான், பி பி கபர், கபரில் கபரின் பக்கம் ஒரு ஆண் செல்வான். அந்த அந்த ஆண் இருக்கிறான், அர் ரஜுலு யகூ யகூ ஃபயகூலு, அந்த ஆண் கூறுவான், யாலை தனி மக்கானஹு, இந்த இடத்தில் நான் இருக்கக்கூடாதா, என் கை சேதமே, அவனுக்கு அந்த அந்த கபரில் இருக்கிற அவன் அவனுக்கு பதில் நான் இருக்கக்கூடாதா என்று அவன் ஆசைப்படுவான் நண்பர்களே. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இதுவும் கியாமத் நாள் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே கியாமத் நாளை அஞ்சி அஞ்சி கொண்டு வாழ்வதற்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.